ஒருவர் கனவு காண்றாரு, ஒருவரை யானை துரத்துவது போல அந்த பின்தொடர்ந்து வருது, அப்படி துரத்தி கொண்டு வருது. இப்படியான நிலைமையை கண்டா அவருக்கு வந்து பெரியொரு அதிகாரி, பெரியொரு தலைவரிடத்திலிருந்து ஒரு தீங்கு, ஒரு கெடுதி அவருக்கு ஏற்படும் என்பதை குறிக்கின்றது. யாரும் இந்த வீடியோ தட்டிவிட வானம். என்ன விஷயமெண்டா, எங்களுக்கு நாளுக்கு நாள் பண வீக்கம் குறைந்து கொண்டே போகுது, பண நெருக்கடி ஏற்பட்டு கொண்டிருக்குது. அல்லாஹு தஆலா இப்படியா நெருக்கடிகளை விட்டும் நம்மை பாதுகாப்பதற்கு பணம் உள்ள ஒரு வசதி அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி கொண்டே இருப்பதற்கு சிறப்பான ஆறு தஸ்பீகள், சிறப்பான அல்லாஹுடைய ஆறு திருநாமங்கள், இதை எந்த நேரத்தில் ஓதணும், இதை எப்படி முறையில் ஓதணும் என்ற விஷயங்களை எல்லாம் ஒரு வீடியோ மூலமாக சொல்லி போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்க் வந்து கீழே இருக்குது, கட்டாயமாக பார்த்துக்கோங்க. பிரயோசனமான விஷயம், நீங்களும் பார்த்து பயன்பெறுவதோட உங்களோட குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் அனுப்பிக்கோங்க.